Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் இதை கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னா இன்னைக்கு நான் ஒரு கேள்வியோடு வந்திருக்கேன். எதை கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு ஐந்து வருடங்கள் இல்லை பத்து வருடங்களாக இருக்கும், நம்ம சாலைகளெல்லாம் நெடுஞ்சாலைகளாக ஆனதுக்கு பிறகு மரங்களை எல்லாம் வெட்டி சாலைகளை அகலப்படுத்திய பிறகு நீங்கள் பயணிக்கும் போது இதை கவனிச்சிருக்கீங்களா? வெட்டிய இடத்துல எல்லாம் அகலப்படுத்திய இடத்துல எல்லாம் நடுவில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மண் போட்டு அரளி செடிகளை விதைத்து அரளி செடிகளை நட்டு அதை வளர்த்திட்டு இருக்கிறாங்க. போகும்போது ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இதமா இருக்குது. மரங்களை தருகின்ற மரங்கள் தருகின்ற நிழல்களை அவை தராவிட்டால் கூட ஏதோ ஒரு சின்ன ஆறுதல் அது தருகின்றது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக அரளி விதை அரளியை சாப்பிட்டா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இறப்பிற்கு அரளி பொதுவாக இறப்பிற்கு காரணமாகும். மலர் வளையமாக மீதி மலர்கள் அந்த இறப்பிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக வைப்பார்கள். ஆனால் இந்த இடத்தில் அரளி சாலையோர மரங்களின் இறப்பிற்கு மலர் வளையமாக மாறியிருக்கின்றது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாலையோர மரங்களின் இறப்பிற்கு மலர் வளையமாக அரளி செடிகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.